இன்று மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த மே மாதத்தின் கேட்டதை கொடுக்கக்கூடிய, நினைத்ததை நடத்தி வைக்கக்கூடிய மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நாள். அபிஜித் நட்சத்திர வழிபாடு இன்று ஞாயிற்றுக்கிழமையோடு வருகின்றது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் எது கேட்டாலும் அது அப்படியே கிடைக்கும். இன்று மாலை இந்த நேரம் வருகின்றது. இதை பற்றிய ஒரு தெளிவான வீடியோ நம்முடைய theiveega ennangal சேனலில் ஏற்கனவே நான் பதிவு கொடுத்துட்டேன். கீழே உங்களுக்கு முழு வீடியோட லிங்கை கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இந்த நேரத்தில் எப்படி வேண்டுதல் வைப்பது, ஏதாவது ஒரு கோரிக்கையை இன்றைய தினத்தில் நீங்கள் வைக்கும் பொழுது அந்த கோரிக்கை சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. கிருஷ்ண பரமாத்மா 28வது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்தை தன்னுடைய மயிலிறகில் மறைத்து வைத்தார் அப்படின்றது நம்பிக்கை. அதனால இதை நீங்கள் தவறாமல் பின்பற்றும் பொழுது உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். முழு வீடியோவை பார்த்து நேரத்தை தெரிந்து வழிபாட்டு முறையை மேற்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.